Hi, have a great day to all my friends and besties. God bless you all. That is <clears throat> கூட்டத்துல கோவில் போறா யாரை இங்கு தேடுதம்மா? கூட்டத்துல கோயில் போறா யாரை எங்கு தேடுதம்மா? கூட்டத்துல கோயில் போறா யாரை எங்கு தேடுதம்மா? கொலுசு சத்தம் கேட்கையில மன தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது. குமரி பொண்ணை பார்க்கையில ஒளி மின்னல் அடிக்குது மின்னல் அடிக்குது. கூட்டத்தில கோயில் புறா யாரை எங்கு தேடுதம்மா? கூட்டத்தில கோயில் புறா யாரை எங்கு தேடுதம்மா? ஆ நான் பாடும் ராகங்கள் யார் தந்தது? என் காதல் தேவி நீ தந்தது. உன் பார்வை என் நெஞ்சில் யாழ் மீட்டுது, உன் ஆசை என்னை தாலாட்டுது. பூங்குயிலே பூங்குயிலே உந்தன் பாதையிலே ஆனந்தத்தேன் பொழிவே. பாவை உன்னை எண்ணிக்கொண்டு பாடுகின்றேன் பாடல் ஒன்று, நெஞ்சுக்குள்ளே நீயும் வந்து வாழுகின்றாய் கோவில் கொண்டு. ஆனந்த மேடையில் பூவிழி ஜாடையில் ஆயிரம் காவிய நாடகம் ஆடிற என்னது என் மனமே. கூட்டத்தில கோவில் போறா யாரை இங்கு தேடுதம்மா? கூட்டத்தில கோயில் போறா யாரை இங்கு தேடுதம்மா? தராங்குதுகுதோம் தட்டு தகட தட்டக்கட தட்டக்கட தகட. நீதானே நானாடும் பிருந்தாவனம், நின்றாடும் தேகம் ரோஜாவனம். ஆகாயம் காணாத பொன்மேகமே என் பாடல் உன்னாலே உயிர் வாழுமே. கன்னி பெண்ணினியும் இல்லை என்றால் கானமழை வருமோ?
தாமரை பூங்கால் எடுத்து நீ நடக்கும் வேளையிலே தாளத்துடன் சந்தங்களை கற்றுக்கொண்டேன் பொன்மையிலே. இன்னிசை தீபத்தை ஏற்றிய பொன்மையில் வான்மழை போல் இந்த பாவல நெஞ்சில் வாழிய வாழியவே. கூட்டத்துல கோவில் புறா யாரை இங்கு தேடுதம்மா, கூட்டத்துல கோவில் புறா யாரை இங்கு தேடுதம்மா. கொலுசு சத்தம் கேட்கையில மனம் தந்தி அடிக்குது தந்தி அடிக்குது. குமரி பொண்ணை பார்க்கையில ஒளி மின்னல் அடிக்குது மின்னல் அடிக்குது. சகம பாதானி சாசின கம்மா கூட்டத்தில கோயில் பூரா நிச நிசதா தன்னி தனிதா பாமா கனி பசானி தனி சகமப்பா. கூட்டத்துல கோயில் பூரா கம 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 பாப்ப நீ நீ தாத்தா சா சரி நீ கா கம ம பாப்பா. கூட்டத்துல கோவில் பூரா தத்தி தகிதோம் தலாங்கு தகிதோம் தத்தகிதோம் தத்தகிட தகிட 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 தகு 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 தாம் தம் தகு தகு தம் தகு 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 தகு. கூட்டத்துல கோயில் புறா யாரை எங்கு தேடுதம்மா, கூட்டத்துல கோயில் புறா யாரை எங்கு தேடுதம்மா.